சரியா?
வணக்கம். நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய 5-7 நீதியரசர்கள் கொண்ட ஒரு அரசியல் சாசன அமர்வின் சார்பில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. உள்ளிட ஒதுக்கீடை குறித்து அந்த தீர்ப்பு. அதில் தமிழ்நாடு அரசினுடைய அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு இருக்கிறது, ஆந்திராவில் கொடுக்கப்பட்டது, பஞ்சாபில் கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவது அரசியல் சாசன சட்டத்துக்கு முரணானது அல்ல, அது கொடுக்கலாம் என்கிற ஒரு தீர்ப்பைத்தான் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். சரிங்களா? அப்போ அரசியல் சாசன சட்டத்தில் அவர்கள் சொல்வது அதிலிருந்து அட்டவணையிலிருந்து ஒரு பெயரை நீக்குவதோ சேர்ப்பதோ தான் பிரச்சனையே தவிர அவர்கள் அதிலே தான் இருக்கிறார்கள். ஆனால் பின்தங்கி இருக்கிறார், பேக்வேர்ட்னஸ், பின்தங்கி இருக்கிறார்கள். ஆக பின்தங்கி இருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பை தருவது சரியான விஷயம் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார்கள், இதை போன்று இன்னும் பின்தங்கியவர்கள் எங்கே இருந்தாலும் அவங்களை கண்டுபிடிச்சு, ஆனால் அதற்கான தரவுகள் கொடுக்கப்பட்டு அந்த தரவுகளின் அடிப்படையில் இப்படிப்பட்ட உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்கலாம் என்பதுதான் அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் ஏற்கனவே வழங்கப்பட்ட சின்னையா வர்சஸ் ஆந்திரா கவர்மெண்ட் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது, அது செல்லாது என்று சொல்லப்பட்டு விட்டது. ஏன்னா அதில் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி உள்ளிட ஒதுக்கீடு வழங்கும் போது அது வந்து அரசியல் சட்டத்துக்கு முரணான ஒரு விஷயம் இருக்கிறது என்று அப்பொழுது தீர்ப்பு கொடுத்தார்கள். இப்போ அந்த தீர்ப்பு செல்லாது என்று இந்த தீர்ப்பில் சொல்லிவிட்டார்கள். ஆக 7 நீதிபதிகளே ஒரே ஒரு நீதிபதி மட்டும் அது கொஞ்சம் மாற்று கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மாற்று கருத்து என்பது அவர்கள் வந்து கிரிமி லேயரை இதில் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த கிரிமி லேயர் என்பது அது இங்கே வந்து பொருந்தாது என்பது எங்களுடைய கருத்து. கிரிமி லேயருக்காக, அதாவது பொருளாதார அடிப்படை என்பதுதான் கிரிமி லேயர். அந்த பொருளாதார அடிப்படையில் அருந்ததியர்களுக்கோ மற்றவர்களுக்கோ இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இடஒதுக்கீடு எதற்காக வழங்கப்பட்டது என்று சொன்னால், நம்முடைய இழிவுத்தன்மை, இந்த சாதியின் அடிப்படையிலே நாம் இழிந்த நிலையில் இருக்கிறோம் என்பதற்காகத்தான் அந்த இடஒதுக்கீடே வழங்கப்பட்டது. அதிலும் இது 18 விழுக்காட்டில் எங்களுக்கான வாய்ப்பு ஒரு ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொல்லும்போது அதிலிருந்து ஒரு 7 சாதிகளை பிரித்து இவர்களுக்கு அந்த வாய்ப்பு தர வேண்டும் என்கிற முறையிலே தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த முடிவை எடுத்து அந்த உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தார். அவர் முறையாக செய்தார். அவர் வந்து ஒரு கேபினட்டை கூட்டினார், ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார், ஒரு நபர் குழுவை கூட்டினார். அந்த ஒரு நபர் குழு மாண்புமிகு நீதியரசர் ஜனார்த்தனம் அவர்கள் தமிழை கூட்டி அதில் வந்து நிறைய தரவுகள் எடுக்கப்பட்டது. அருந்ததியர்கள் குறித்து தமிழ்நாட்டில் என்னென்ன அவர்களுடைய ஸ்டேட்டஸ், அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த ஸ்டேட்டஸினுடைய அடிப்படையிலே தான் இந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆக இது வழங்கப்பட்டதில் தவறில்லை, அந்த அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தான் இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. ஆனாலும் மீண்டும் இவர்களுக்கு யார் யாரை கண்டுபிடிச்சு எடுக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் இங்கே வந்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். நாம் என்ன கேட்குறோம்னா, இப்போ இந்த சென்சஸ், அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரம் யார் கையில் இருக்கிறது? ஒன்றிய அரசு கையில் இருக்கிறது. அதே போல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவர்கள் தான் எடுக்க வேண்டும். ஏற்கனவே மாநிலங்கள் எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்புல குளறுபடி இருக்கிறது என்று அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். பீகாரில் எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இங்கே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி முதல்வரிடம் சொன்னால் அவர் மத்திய ஒன்றிய அரசை காட்டுகிறார் என்று சில தலைவர்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் மிகச் சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார். இது எடுக்க வேண்டிய பணி வந்து ஒன்றிய அரசனுடையது. அப்படி எடுத்தால் இன்னும் பல பேர் இங்கே கிடைக்கலாம். இன்னும் வந்து இந்த ரிசர்வேஷன், அந்த இடஒதுக்கீட்டினுடைய அந்த அதுக்குள்ள வராதவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டுபிடிச்சு அவர்களுக்கும் கொடுக்கலாம். இன்னும் பல மாநிலங்களில் ரிசர்வேஷனை இன்னும் கொடுக்கல. கர்நாடகா மாநிலத்தில் இன்னும் இடஒதுக்கீடை அருந்ததியர் மக்களுக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு கிடையாது. ஆந்திராவில் இன்னும் இல்லை, கேரளாவிலும் இல்லை. அப்போ இதையெல்லாமே நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு வழிகாட்டியாக இருக்கிறது. ஆக இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த உள்ளிட ஒதுக்கீடு பெறுவதற்கு அது உடனடியாக கிடைத்து விடவில்லை. ஆதித்தமிழர் பேரவை 30 ஆண்டு கால போராட்டம், மிக கடுமையான போராட்டம்லாம் நடந்திருக்கு. பஸ் உடைப்பு நடந்திருக்கு, மாநாடுகள் நடந்திருக்கிறது, பேரணி நடந்திருக்கிறது, கருத்தரங்கம் நடந்திருக்கிறது, ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்குங்க. 30 ஆண்டு காலம் இதெல்லாம் நடந்து அதனுடைய முழுமையான ஒரு விஷயமாகத்தான் இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இதை எப்படியும் நாம் வேற வழியில செஞ்சுதான் ஆகணுங்கிற முடிவுக்கு அவர் வந்து அதை செய்தார். ஆக அது செய்த பிறகு நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, இங்க இருக்கிற சகோதர சாதிகள் என்று சொல்லக்கூடிய சில பேர், சில தலைவர்கள் அது பிடிக்காமல் வழக்கு மன்றத்துக்கு போனார்கள். ஆனால் இப்போ வந்து மீண்டும் அந்த உச்சநீதிமன்றத்துக்கு மேலே இந்தியாவில் இந்திய துணைக்கண்டத்தில் வேறு எதுவுமே இல்லை, அதுதான் முடிவானது. ஆக அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதை மீண்டும் செழுமைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை நமக்கு இருக்கிறது. அது இன்னும் மக்கள் தொகை அடிப்படையில் 6 விழுக்காடாக மாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, வெறுமனே மக்கள் தொகை அடிப்படை மட்டும் இல்லை, இவர்கள் மீது திணிக்கப்பட்ட இழிவு. இவன் ஒரு வீட்டில் வந்து ஒரு 5 பேர் டாக்டராக வந்துட்டேன்னா நான் கேட்குறேன், அல்லது 5 பேர் கலெக்டராகவே வந்துட்டாங்கன்னு வைங்க, அவங்க சாதி இழிவு போயிருமா? போகாதுங்க. சாதி இழிவு அப்படியே தான் இருக்கும். ஆக அந்த இழிவுக்காகத்தான் இடஒதுக்கீடே கொடுக்கப்பட்டது. ஆக வந்து இவங்க வந்து இப்போ சொல்கிறாங்கல்ல, கிரிமிலேயர்ன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் நிறைய பேர் படிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நிறுத்திடலான்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் யாருக்கு நிறுத்த வேண்டும்? உயர் ஜாதிகளாக 3 விழுக்காடு இருந்து கொண்டிருக்கிற அவர்கள்தான் அத்தனையும் இன்றைக்கு ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் 5 தலைமுறை இல்லை, 10 தலைமுறையாக இன்னைக்கு ஆட்சிகள்ல அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நிறுத்தணும். இன்னும் சொல்ல போனா 5 தலைமுறைகளுக்கு மேலே அவங்க வீட்டில் எல்லாரும் இருந்தான்னா அவங்களுக்கு தடையே பண்ணலாம், இவங்களுக்கு அரசு பதவி தரக்கூடாதுன்னு தடை செய்யலாம். ஆக அதையெல்லாம் நோக்கி நகர வேண்டிய இவங்க வந்து கிரிமிலேயரை பற்றி பேசும்போது 5 தலைமுறையில் ஒரு குடும்பத்தில் வந்து எல்லா பதவியிலும் இருக்கிறான்னு சொன்னா ஏன் அந்த குடும்பத்துக்கு தடை செய்யக்கூடாது? அதை தடை செய்யலாம்ல, ஏன் அந்த வகையில் இந்த அரசு சிந்திக்கவில்லை? ஆக இதையெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டுதான் இப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். நம்மை பொறுத்தளவு இது இப்படிப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடு இன்றைக்கு நிலைநிறுத்தப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இதில் முத்தமிழறிஞர் கலைஞர், இன்றைக்கு முதல்வராக இருக்கிற நம்முடைய தளபதி, இவர்களுக்கெல்லாம் அருந்ததியர் மத்தியில் நாங்கள் அருந்ததியர் சார்பில், ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.